வணக்கம் மக்களே, பெண்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. பெண்கள் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. பெண்களே வீட்டிலிருந்து மாதம் ரூபாய் 30,000 ரூபாய் வருமானம் பெறலாமா? மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. தபால் அலுவலகம் மூலயமாக பல்வேறு சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலயமாக பொதுமக்கள் சிறு சேமிப்பு செய்வதன் மூலயமாக பெரும் நிதியை திரட்ட முடியும் மக்களே. அதாவது குறிப்பாக பெண்களுக்காக பல சிறந்த அஞ்சல் அலுவலக திட்டங்கள் இருக்கிறது. இதில் முதலீடும் செய்யும் முறை மற்றும் அதன் பலன்களை தெரிந்து கொள்ளலாம் மக்களே. மகிழா சம்மன் சேமிப்பு சான்று திட்டம், அதாவது அஞ்சல் அலுவலகத்தில் நடத்தப்படும் பொதுமக்களுக்கு பெண்களுக்கான சிறப்பு திட்டம் ஆகும் மக்களே. பெண்கள் குறுகிய காலத்திற்குள் இதில் முதலீடு செய்தால் நல்ல ஒரு லாபம் ஈட்டலாம். வட்டியை பற்றி பேசினால் இந்த ஒரு அரசாங்க திட்டத்தில் முதலீட்டுக்கு 7.5% வரை வட்டி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பற்றி விரிவாக தெரிந்தால் இது ஒரு சேமிப்பு திட்டமாகும் மக்களே. இதில் பெண்கள் முதலீட்டாளர்கள் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே முதலீடு செய்ய வேண்டும் மற்றும் இதில் முதலீடு செய்வதற்காக அதிகபட்ச வரம்பு ரூபாய் 2 லட்சம் ஆகும் மக்களே. அதற்கு பிறகு இது 2023 மத்தியில் மோடி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்டது மற்றும் அதன் நன்மைகள் காரணமாக இது குறுகிய காலத்தில் தபால் அலுவலகத்தில் மிகவும் பிரபலமான திட்டங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது மக்களே. அரசு நடத்தும் இத்தகைய தபால் நிலைய திட்டங்கள் பெண்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகிழா சம்மன் சேமிப்பு சான்றில் திட்டத்தில் முக்கியமாக முதலீட்டிற்கு 7.5% வலுவான வட்டி வழங்கப்படும் மட்டுமின்றி இதன் திட்டத்தின் கீழ் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் 10 வயது அல்லது அதற்கு குறைவான பெண் குழந்தைகளுக்கும் கணக்கு தொடங்கலாம் மக்களே. இந்த ஒரு திட்டத்திற்கு பெறப்பட்ட வட்டியை கணக்கிட்டு பார்த்தால் 2 ஆண்டுகளுக்கு முதலீட்டுக்கு 7.5% வட்டி வழங்கப்படுகிறது அல்லவா? இதில் ஒரு பெண் முதலீட்டாளர்கள் ரூபாய் 2 லட்சம் முதலீடு செய்தால் முதல் ஆண்டில் அவர்களுக்கு முதல் வருடத்திற்கான வட்டி தொகை ரூபாய் 15,000 மற்றும் நிலையான வட்டி விகிதத்தில் அடுத்த ஆண்டில் மொத்தம் தொகைக்கு பெறப்பட்ட வட்டி ரூபாய் 16,125 ஆகுகிறது. அதாவது 2 ஆண்டுகளில் வெறும் ரூபாய் 2 லட்சம் முதலீட்டு மொத்தமாக வருமானம் ரூபாய் 31,125 ஆகிவிடும். இது பெண்களுக்கு நல்லதொரு திட்டமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.